தீபாவளி அப்படின்னாலே பொதுவாக நீங்கள் பட்டாசு வெடிக்கிற குழந்தைகள், சந்தோஷப்படுத்துகிற குழந்தைகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் என்ன பார்த்தேன்னு கேட்டிங்கன்னா, தீபாவளினாலே பட்டாசு வெடிக்கும்போது பயந்து நடுங்கிற குழந்தை தான் நம்ம பார்த்துருக்கோம். நாம அவங்களுக்கு ஆதரவாக தான் இந்த குழந்தைகளுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கணும்னா 20 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த காப்பகம் குழந்தைகள் சிபியோ ஒன்று பள்ளி குழந்தைகள் காப்பகம் ஆரம்பித்தது.
Sivakasi பட்டாசு தொழிற்சாலை விபத்துகளில் பெற்றோரை இழந்து ஆதரவற்று தவிக்கும் குழந்தைகளுக்கு அடைக்கலம் அளிக்கும் வகையில் சிபியோ என்னும் ஆதரவற்றோர் உண்டு உறைவிட பள்ளியை கடந்த 18 ஆண்டுகளாக நடத்தி வருகிறார் கோவிந்தன்.
virudhunagar மாவட்டம் sivakasi அருகில் வெம்பக்கோட்டை அந்த கிராமங்களில் வந்து நாங்கள் பூர்வீக கிராமம் கொண்டு வந்துடுறோம். இந்த ஏரியா பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து கரிசல் பூமிகள். நாளை போகல கால சூழ்நிலை மாற்றத்தின் காரணமாக இந்த பகுதியெலாம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பாதிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட காலத்தில் பார்த்திங்கன்னா இதான் மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நோக்கத்தாக இங்கே ஒரு ஃபேக்ட்ரி ஃபயர்ஹவுஸுகள், தீப்பெட்டி ஃபயர்ஹவுஸுகள் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சது. அந்த வெயில் காலங்களில் பார்த்திங்கன்னா நிறையா ஃபேக்ட்ரி ஃபயர்ஹவுஸு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆகும்போது நிறைய விபத்துகள், உயிர் பலிகளானது. அப்படியே ஒரு உடம்பு பார்த்தோன்னா பீஸ் பீஸாக தனித்தனியாக போயிடும். அப்போ போனவங்க வீட்டுக்கு வருவாங்கன்னு நிம்மதி இல்லை. அந்த மாதிரி விபத்துகள் நிறையா நடந்த காலங்களில் பார்த்திங்கன்னா அப்போது நானும் கஷ்டப்பட்டு படித்ததுனால சரி இந்த மாதிரி குழந்தைகள் பாதிக்கப்பட்டு மனதெல்லாம் எனக்கு உண்மையிலே பாதிக்கப்பட்டது. அந்த குழந்தைகள் பெற்றோர் இறந்தோடனே அந்த குழந்தைகள் கைவிடப்பட்டாங்க. அப்படி நிறையா குழந்தைகள் பார்த்தது. பார்க்கும்போது அப்போ மனசு கொஞ்சம் பாதிக்கப்பட்டது. சரி இந்த குழந்தைகளை நம்ம ஏதாவது பண்ணணுமே செய்யணுமே அப்படின்ட்டு வாலண்டியராக போய் ஒவ்வொரு கிராமங்களில் போய் அங்கே போய் இந்த ஒரு சர்வே பண்ணி பார்ப்பேன். அந்த குழந்தைகள் மத்தியில் பேசி இது பண்ணி தரமான கல்வியை கொடுக்கணும், இல்லாட்டா அவங்க லைஃப்பை கொண்டு வரணுமே அப்படின்னு யோசிக்கிற நேரத்தில் கவர்மெண்ட்டில் ஒரு ஆடு போட்டு ஆர்டிக்கல் போட்டுதாங்க. இந்த மாதிரி கவர்மெண்ட்டில் வாலண்டியர்ஸ் தேவை, இந்த மாதிரி வந்து நம்ம virudhunagar மாவட்டத்தில் நிறையா வந்து ஃபேக்ட்ரி ஆக்சிடென்ட் ஆகுது, விபத்துகள் ஆகுது, ட்ராப் அவுட் நிறையா ஆகுது. அப்போ தான் நாங்கள் சரி என்னென்ன உடனே 2005-06 ஆலங்குளம் ஒரு பக்கத்து கிராம வில்லேஜ், அங்கே போய் தான் அங்கே வாடகை பில்டிங்கில் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ உள்ள குழந்தைகள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த 19 ஆண்டுகளில் வந்த குழந்தைகள் 3.5 வயசில் 2 வயசில் வந்த பிள்ளைகளை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலேஜ் போயிட்டாங்க. காலேஜ் முடித்து சில பேர் கல்யாணம் பண்ணிட்டாங்க, சில வேலைக்கு போயிட்டாங்க. படிப்புறாதவங்க வொக்கேஷனல் சில ட்ரைனிங் பயிற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ
பெற்றோரை இழந்து முதன் முதலாக இந்த பள்ளிக்கு வரும் குழந்தைகளின் மனநிலையை மாற்றுவதற்காக பல்வேறு முயற்சிகளை கையாண்டு வருகிறார் கோவிந்தன்.
என் பேர் சூர்யா. நான் 3.5 வயசு வந்தேன் சிபிஓ பள்ளியில். எனக்கு அம்மா அப்பா யாரும் இல்லை. எங்கள் அப்பா வந்து இங்கே பராசில் வெடித்து இறந்துட்டார். ரிட்டையர்ட்ட பிறகு எங்கள் அம்மா நான் இது இப்போ சாப்பாடு வழி இல்லாமல் பிச்சை எடுத்துக்கிருந்தோம் ரயில்வே ஸ்டேஷனில். எங்கள் அம்மாவுக்கு கேன்சரு. நான் தான் புண்ணு எல்லாத்தையும் தொடச்சி விடுவேன். நான் எங்கள் அம்மா நிழல்ல உட்கார வச்சுட்டு நான் போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பேன். பிச்சை எடுக்கும் போது எங்கள் சாப்பாடு எங்கள் அம்மாவுக்கு நான் தான் வாங்கி கொடுப்பேன். நான் இங்கே வந்தப்போ தான் எங்கள் அம்மா இறந்துச்சு.
எனக்கு கோவிந்தன் சார்னால் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் சும்மா இருந்தாலே என் கூட நல்லா ஜாலியாக பழகுவார். இந்த மாதிரி செய்டா, போலீஸ் ஆகுடா அந்த மாதிரி சொல்லுவார். ட்ரைனிங் கொடுப்பாரு. என்கிட்ட சோகமாக இருந்தால் பேசுவார் மகிழ்ச்சியாக. இது சந்தோஷம். நாங்கள் அழுதாலும் ஏன்டா அழுகுறன்ட்டு சொல்லுவாங்க. மகிழ்ச்சியாக படுத்துவார் சார் எங்கள் சாரு.
நான் நாலாவது படிக்கும்போது எங்கள் அம்மா ஒரு ஆயுசில் வெடித்து இறந்துட்டாங்க. நானும் என் ஃப்ரெண்டும் வீட்டில் இருந்தோம். வெடித்த சத்தம் கேட்டுச்சு, பார்த்தோம். அப்போ சிப்பிப்பாறையில் ஹவுஸ் வெடிச்சிச்சின்னு சொன்னாங்க. எங்கள் அம்மாவும் அங்கே தான் போயிருந்தாங்க. அப்போ கூட நான் நம்பவே இல்லை. அப்புறம் செய்தியில் வந்துச்சு. அதை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நான் வீட்டில் இருந்தேன். எங்கள் அப்பா வந்து 7:30 மணி போலீஸு சிபிஐ உண்டு பள்ளி இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே போனேன். இங்கே வந்து சேர்த்தாங்க. அன்பாக பார்த்துக்கிட்டாங்க.
இங்கே இந்த குழந்தைகளுக்கு படிப்பு மட்டுமல்லாது இங்கே என்னென்னா யோகா சொல்லிக் கொடுக்குறோம், செஸ்ஸு விளாடுவாங்க அது, அப்புறம் அந்த எம்ப்ராய்டரி கூடை பின்னுதல் அது பண்ணுவாங்க. இங்கே நாங்கள் ஒரு மாடலாக ஒரு லைப்ரரி நூலகம் ஆரம்பிச்சிருக்கோம். என்னென்னா ஒரு பக்கம் குழந்தைகளுக்கு உள்ளது மட்டும் இருக்கும். அந்த குழந்தைகளுக்கு உள்ளது அந்த புக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு. அப்புறம் லைப்ரரின்னு பார்த்தீங்கன்னா காமனாக உள்ளது, காமனாக லீடர்ஸ் தலைவர்களை பற்றி ஜிகே உள்ள சம்மந்தப்பட்டது. +2 முடித்த பிள்ளைகளுக்கு அந்த இது கொஞ்சம் யூஸ் ஆகுது பார்த்து இது அது மாடல் லைப்ரரி பண்ணியிருக்கோம். விளையாட்டு மைதானம்னா எங்கள் ஹோமுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 ஏக்கர் இருக்கும். 2 ஏக்கர் இலங்க அது ஆக்சுவலாக அது ரொம்ப கிடந்தா இருந்தாலும் விளையாட்டு மைதானம் நாங்கள் மாற்றிருக்கோம். நாங்கள் அந்த 2 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லா நல்லா ஃபுட்பால் விளையாடுவாங்க, கிரிக்கெட் விளையாடுவாங்க, வாலிபால் விளையாடுவாங்க. இந்த மாதிரி அந்த இது இருக்குது.
இந்தியாவின் 90% பட்டாசுகள் உற்பத்தி செய்யப்படும் சிவகாசியில்தான் ஆண்டுதோறும் 20க்கும் மேற்பட்ட பட்டாசு விபத்துக்கள் நடக்கின்றன. இந்த விபத்துகளில் சிக்கி பலர் இறப்பதும் அவர்களின் குழந்தைகள் ஆதரவற்று நிற்பதும் இங்கு தொடர்கதையாகி வருகிறது. எனவே சிவகாசியில் பட்டாசு விபத்துகளை நடக்காமல் இருக்க கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதே இங்கிருக்கும் மக்களின் முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது.
சவாலை எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஒரு உயிர் பலி இனிமேல் யாருமே ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது. விபத்துலாம் வருஷமாக நம்ம கொண்டு வரணும். ஒரு ஆண்டால் கொண்டு வந்ததுக்குள்ள போதும். இந்த ஆண்டு sivakasi பகுதியில் virudhunagar மாவட்டத்தில் விபத்துகள் இல்லை அப்படின்னா பெரிய கொண்டாட்டம் கொண்டாடலாம். இதுக்கே பெரிய விழா எடுத்துடலாம்.